கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வெளிப்படுத்தல் 3:8. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் திறந்த வாசல்களை வைத்திருக்கிறார். நாம் அதற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்றால் நம்முடைய கிரியைகளில் நாம் தேவனுக்கு முன்பாக உண்மை உத்தமமாய் இருக்க வேண்டும். ஒருவேளை நமக்கு கொஞ்சம் பலன் இருந்தாலும் அந்த பலத்தினுடைய நாம் தேவனுடைய வார்த்தைகளையும் கற்பனைகளையும் நாம் கை கொள்ளும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே திறந்த வாசலை அவர் கட்டளையிடுகிறார். அதை ஒருவரும் ஒரு காலம் பூட்ட முடியாது. எனவே தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம். தேவன் நம் வாழ்வில் அடைபட்ட வாசல்களை திறந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.